அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இப்போ நீங்க பார்த்த இந்த வீடியோ காட்சியானது தச்சநல்லூர்ல இருக்கக்கூடிய ayyappan கோவில்ல நடந்த ஒரு அதிசயத்தக்க நிகழ்வு தான் பார்த்துட்டு இருந்தீங்க. இந்த அதிசயத்தக்க நிகழ்வு நடைபெற்ற இந்த தச்சநல்லூர்ல இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய சிறப்புகளை பத்தியும் இந்த ஆலயத்தில இருக்கக்கூடிய பல்வேறு விதமான முறைகளை பற்றியும் தான் இந்த பதிவுல நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். அதனால இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து அந்த அதிசயத்தக்க நிகழ்வுகளை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஐயப்பனை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஐயப்பனுக்கு போற்றி போற்றி அப்படின்ற திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மறக்காம மூன்று முறை பதிவு செஞ்சிடுங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
இந்த கோவில் திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூர் என்ற ஊரில் அமைந்துள்ளது. இந்த ஊரில் இருக்கக்கூடிய பிரசித்தி பெற்ற கோவில்கள்ல இந்த கோவிலும் ஒன்று. அப்படிப்பட்ட இந்த கோவில்ல ஒரு அதிசயக்கத்தக்க நிகழ்வு தான் நடந்திருக்குது. எப்போதுமே ayyappan என்றாலே நம்ம அனைவருக்குமே நினைவுக்கு வருவது கேரளா மாநிலத்துல இருக்கக்கூடிய சபரிமலை மட்டும்தான். சபரிமலைக்கு வருடம் வருடம் சென்று வரக்கூடிய பழக்கம் இன்றளவு மக்கள் கிட்ட இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏனென்றால் ஐயப்பனுடைய சக்தி தான் அதற்கு காரணம். வருடம் வருடம் இங்கு செல்லக்கூடிய பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டேதான் இருக்கின்றது. கார்த்திகை மார்கழி என்றாலே ஐயப்பனுடைய பக்தர்கள் மாலை போட்டுக்கொண்டு கடுமையான விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்லும் பழக்கத்தை இன்றளவும் வைத்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள். சபரிமலையில இருக்கின்ற ayyappan கோவிலை போலவே இந்த தச்சநல்லூர்ல இருக்கிற ayyappan சிலையும் ரொம்பவே பிரசித்தி பெற்றது. அப்படிப்பட்ட இந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய ayyappan சன்னிதானத்துல தான் இந்த ஒரு அதிசயத்தக்க நிகழ்வானது நடந்துள்ளது. இந்த ayyappan பூஜையில நடந்த அதிசயம் என்ன அப்படின்னா, அவருடைய கையில இருக்கக்கூடிய மணியானது தானாகவே அசைந்து ஆடி இருக்குது. அந்த ஒரு காட்சியை தான் இந்த வீடியோவோட தொடக்கத்துல நீங்க பாத்தீங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அதனுடைய தொடர்ச்சியானது இந்த வீடியோவினுடைய இடையில நாங்க பதிவு செஞ்சிருக்கிறோம். ஐயப்பனுடைய சக்திகளை பற்றி நாம ரொம்பவே கேள்விப்பட்டிருப்போம். கார்த்திகை மார்கழி வந்தாலே போதும் அனைவருடைய எண்ணமுமே ஐயப்பனுக்கு மாலை போடுவது பற்றி தான். நாற்பத்தி எட்டு நாட்கள் கடுமையாக விரதம் இருந்து பதினெட்டு படிகளை ஏறி சென்று ஐயப்பனை தரிசனம் செய்யும் பொழுது பல்வேறு விதமான குறைகளை தீர்த்து தருவதாக இன்றளவும் நம்பப்பட்டு உள்ளது. அப்படிப்பட்ட ஐயப்பனுடைய ஆலயத்துல அவருடைய கையில இருக்கக்கூடிய மணி தானாக அசைந்து ஆடக்கூடிய இந்த ஒரு நிகழ்வானது பெரும் ஒரு அதிசயத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்திட்டு இருக்குது. இந்த ஒரு காட்சியை பார்ப்பதற்கு நம்ம கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம்.
இந்த ஒரு அரிய காட்சியை பார்ப்பதற்கு நம்ம பெரிய பாக்கியம் செய்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்றால் பொதுவாகவே ஆலயங்கள்ல இது போன்ற ஒரு அதிசயமான நிகழ்வு நடப்பது ரொம்பவே அரிதான விஷயம். நாம அதை பார்ப்பது காண கிடைக்காத ஒரு காட்சி. அதனால இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லோருமே ஒரு பெரிய பாக்கியம் செஞ்சவங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். tirunelveli nellaiappar kovil தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒன்றாகும். ஏழாம் நூற்றாண்டிற்கு முன்பே சிறப்பு பெற்ற இந்த தலம் சிவபெருமான் நடனம் புரிந்த ஐந்து அம்பலங்களில் தாமிர அம்பலமாகும். இந்த கோவில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய சிவ ஆலயமாக இருக்கின்றது. முதலில் அம்பாளுக்கும் சிவனுக்கும் தனித்தனியான கோவில்கள் அமைக்கப்பட்டு பிறகு இரண்டிற்கும் இடையே பெரிய கல் மண்டபம் அமைத்து ஒன்றாக இணைக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. tirunelveli nellaiappar kovil மூலவர் சுயம்பு லிங்கமாக தோன்றியவர். இந்த தலத்தின் தலவிருட்சம் மூங்கில். பொற்றாமரை குளம் என அழைக்கப்படும் சுவர்ண புஷ்கரணி, கருமாரி தீர்த்தம், சிந்து பூந்துறை தீர்த்தம் ஆகியன உள்ளன. ஆலயத்தின் உட்புறத்தில் ஒரு குளமும் வெளிப்புறத்தில் ஒரு குளமும் உள்ளது. அரண்மனைக்கு வாடிக்கையாக பால் ஊற்றி வந்த ஒருவர் இந்த வழியாக செல்லும் பொழுது ஒரு கல்லில் அவரது கால் பட்டு பால் அனைத்தும் அந்த கல்லின் மீது கொட்டியது. தொடர்ந்து இதே போல நடந்ததால் மன்னரின் உதவியுடன் அந்த கல்லை அகற்ற முயற்சித்த போது அந்த கல்லில் கோடாரி பட்டு ரத்தம் கொட்டியது. அந்த சமயத்தில் வானில் ஒலித்த அசரீரியின்படி தலையின் இடது பக்கம் வெட்டுக்காயத்துடன் சிவலிங்கமும் வெளிப்பட்டது. இன்று மூலவரின் தலையில் வெட்டுக்காயம் இருப்பதை நாம் காணலாம். சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படும் இந்த கோவிலில் திருவாதிரை, மகா சிவராத்திரி, ஐப்பசி அன்னாபிஷேகம் ஆகியவை மிக சிறப்பாக கொண்டாடப்படும். மூன்று பிரகாரங்களை கொண்ட இந்த கோவிலில் முதல் பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர், துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, பைரவர் சந்நிதிகள் உள்ளன. இரண்டாம் பிரகாரத்தில் ஏழிசை ஸ்வரங்களை எழுப்பும் இசை தூண்களும் உள்ளன. இந்த தூண்களை வெறும் கைகளால் தட்டினாலே சரிகம பதினி என்ற ஏழு ஸ்வரங்களும் ஒலிக்கும். ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு இசையை எழுப்பக்கூடியவை. பெரிய தூணில் கர்நாடக சங்கீதமும் அதை சுற்றியுள்ள சிறிய தூண்களில் மிருதங்கம், கடம், சலங்கை, வீணை, மணி போன்ற இசைக்கருவிகளின் இசையும் ஒலிக்கின்றன. ஒவ்வொரு கல்லையும் ஒவ்வொரு பதத்தில் இணைத்திருந்தால் மட்டுமே இது சாத்தியமாகும். அந்த காலத்தில் திருவிழாக்களின் போது இசைக்கலைஞர்கள் இந்த தூண்களை பயன்படுத்தி இசைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. பாண்டிய நாட்டில் பாடல் பெற்ற பதினான்கு தேவார தலங்களில் nellaiappar கோவிலும் ஒன்று. பாண்டிய நாட்டை முழுவதும் கண்ட ராமபாண்டியன் ஆட்சி செய்யும் பொழுது ஒரு முறை கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. அந்த காலத்தில் வேணுவனமாக காட்சியளித்த திருநெல்வேலியில் வேதப்பட்டர் என்கிற பட்டர் சிவபெருமானிடம் அதிக பக்தி கொண்டவராக இருந்தவர். தன்மேல் அளவு கடந்த பக்தி வைத்திருக்கும் வேதப்பட்டரின் பக்தியை சோதிக்க சிவபெருமானும் எண்ணினார். அதன் காரணமாக சிவபெருமான் வேதப்பட்டரை வறுமைக்கு உள்ளாக்கினார். வேதப்பட்டரும் தினமும் வீடு வீடாக சென்று நெல் சேகரித்து இறைவனின் நெய்வேத்திற்காக பயன்படுத்தி வந்தார். ஒரு நாள் இவ்வாறு பெற்ற நெல்லை சன்னதி முன்பாக உலர போட்டு குளிக்க சென்ற போது அப்போது திடீரென மழையும் பெய்ய ஆரம்பித்தது. குளித்துக் கொண்டிருந்த வேதப்பட்டர் மழை தண்ணீரில் நெல் நனைந்துவிடப் போகிறது என்று எண்ணி வேகமாக ஓடி வந்து பார்க்கையில் நெல்லை சுற்றி மழைநீர் இருந்தும் நெல்லை கொண்டு செல்லாதபடி இருப்பதையும் நடுவே நெல் வெயிலில் காய்வதையும் கண்டு அசந்தார். மழை பெய்தும் நெல் நனையாததைக் கண்டு ஆச்சரியப்பட்ட வேதப்பட்டர் இந்த அதிசயத்தை அரசரிடம் தெரிவிக்க ஓடினார். மன்னன் ராமபாண்டியனும் இந்த அதிசயத்தை காண விரைந்தார். நெல் நனையாமல் இருப்பதைக் கண்ட மன்னனும் அசந்தார். உலகிற்காக மழை பெய்வித்து வேதப்பட்டரின் நெல் நனையாது காத்த இறைவனின் சிறப்பை உணர்த்தும் மெய் சிலிர்த்தார். உடனே நெல் நனையாது காத்த இறைவனின் திருநாமத்தை அன்று முதல் நெல்வேலிநாதர் என்றும் அழைக்கலானார். அதுபோலவே அதுவரை வேணுவனம் என்றிருந்த அந்த பகுதியை நெல்வேலி எனவும் மாற்றியமைத்தார். நெல்வேலிதான் தற்பொழுது திருநெல்வேலி என அழைக்கப்படுகிறது. நெல்வேலிநாதர் நாளடைவில் nellaiappar எனவும் அழைக்கப்பட்டார். இப்படி புகழ்பெற்ற இந்த தலத்தில் உள்ள இறைவன் சுவாமி வேணுநாதர், வேதநாதர், நெல்வேலிநாதர், சாலிவாடிசர் என்றும் அழைக்கப்படுகிறார். மூலவரை சுற்றி மூன்று பிரகாரங்கள் உள்ளன. முதல் பிரகாரத்தில் எல்லா கோவில்களைப் போல தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர், மகிஷாசுர மர்தினி, பைரவர் சன்னதிகளும் உள்ளன. கோவிந்த பெருமாள் சிவனுக்கு அருகிலேயே சயனித்து இருக்கின்றார். இரண்டாவது பிரகாரம் சற்று பெரியது. ஆரம்பத்திலேயே ஏழு ஸ்வரங்கள் இசைக்கும் தூண்களும் உள்ளன. இவற்றை தட்டி பார்த்தால் ஸ்வரங்களின் ஒலி கேட்கும். இந்த பிரகாரத்தில் தான் தாமிர சபை உள்ளது. அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் சிலைகளும் அஷ்டலட்சுமி, சனீஸ்வரர், சகஸ்ரலிங்கம் ஆகிய சிலைகளும் இருக்கின்றன. மூன்றாவது பிரகாரம் மிக பெரியது, மிக அழக அகலமானது. மூன்று யானைகள் சேர்ந்து நடந்தாலும் மீதம் இடம் இருக்கும். இந்த பிரகாரத்தில் தான் அம்மா மண்டபம் வழியாக அம்மன் சந்நிதிக்கு செல்லலாம். இங்கு ஆஞ்சநேயர், ayyappan, மஞ்சனத்தி அம்மன், சரஸ்வதி பிரம்மா ஆகியோருக்கு தனித்தனி சன்னதிகளும் இருக்கின்றன. கோவிலில் மிகப்பெரிய உள் தெப்பம் இங்குதான் உள்ளது. வெளி தெப்பம் ஒன்று கோவிலுக்கு வெளியே அரை கிலோமீட்டர் தொலைவில் தள்ளி உள்ளது. தெப்ப திருவிழாவும் இங்கு பிரசித்தி பெற்றது. உள்ள ஊஞ்சல் மண்டபத்தில் அம்மனுக்கு வளைகாப்பு நடைபெறும். கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை தோறும் பெண்கள் மாவிளக்கு எடுப்பது மிக விசேஷம். இந்த கோவில் மாதம் ஒரு திருவிழா நடைபெறுவது தனி சிறப்பு. இதில் முக்கியமாக ஆனி பெரும் திருவிழா மிகவும் பிரம்மாண்ட முறையில் தொன்று தொட்டு நடைபெற்று வருகிறது. இந்த திருவிழாவில் தமிழகத்தில் உள்ள இரண்டாவது பெரிய தேர் இழுக்கப்படும். இந்த தேருடன் ஐந்து தேர்கள் இழுக்கப்படும். மேலும் இந்த கோவிலில் தான் நடராஜ பெருமான் திருநடனம் புரியும் தாமிர சபையும் உள்ளது. இந்த சபையில் மார்கழி மாதம் நடைபெறும் திருவாதிரை திருவிழாவின் கடைசி நாளன்று நடராஜ பெருமான் திருநடனம் புரியும் வைபவமும் நடைபெறும். இதே போலவே ஐப்பசி மாதம் நடைபெறும் காந்திமதி அம்பாள் திருக்கல்யாண திருவிழாவும் மிகவும் பிரசித்தி பெற்றது. மேலும் இங்கு ஆடிப்பூர உற்சவம், புரட்டாசி நவராத்திரி திருவிழா என்று நிறைய திருவிழாக்கள் வெகு விமர்சையாக செய்யப்படுகிறது. சாந்த சொரூபமாக வீற்றிருக்கும் காந்திமதி அம்பாளை திருமணமாகாத பெண்கள் தரிசித்தால் விரைவில் திருமணம் நடைபெறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இதே போலவே சுவாமி சன்னதி அருகே உள்ள பொல்லா பிள்ளையாரை வணங்கினால் குழந்தை இல்லாத தம்பதிகள் விரைவில் குழந்தை பெறுவார்கள் என்றும் பக்தர்கள் கூறுகிறார்கள். குழந்தை இல்லாத தம்பதிகள் தங்களது வேண்டுதல் நிறைவேற சங்கடஹர சதுர்த்தி அன்று பொல்லா பிள்ளையாருக்கு பதினோரு வகையான அபிஷேகம் செய்து மோதகம் வைத்து அருகம்புல் மாலை சூடி வழிபட்டால் அந்த தம்பதிகளின் வேண்டுதல் உடனடியாக நிறைவேறுகிறதாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.